உர்ற
காஸ்ட்லி ஸ்டாச்சூஸ் எல்லாம் இருந்ததுங்க. அந்த ஏரியா ஃபுல்லாக டைகர் ஹில்.
ஓகே.
உள்ளூர் மக்களே போக பயப்படக்கூடிய ஒரு கல்லறை. ஆனா இன்றளவும் சில மர்ம நபர்கள் அங்கு உள்ள புதையலையும் சிலைகளையும் எடுக்க போயிட்டு தான் இருக்காங்க. நீலகிரியில குன்னூர்ல இருக்கக்கூடிய டைகர் ஹில் செமெட்ரி. ஒரு கல்லறைக்கு எதுக்கு இவ்வளவு பாதுகாப்பு? அப்படிங்க என்னதான் ஆபத்து இருக்கு? அங்கதான் போக போறோம்.
இந்த வழியில் போனீங்கன்னா கொஞ்சம் குளம் செடிங்கெல்லாம் இருக்கும், பார்த்து போங்க.
அந்த செமட்ரி மட்டும் இல்லை, அங்கே போகக்கூடிய வழிப்பாதை கூட அவ்வளவு பயங்கரமாக இருக்கும். சுற்றி அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு சின்ன ரோட்ல முன்னால் என்ன இருக்குன்னு கூட தெரியாத அளவுக்கு ஒரு பனிமூட்டம். அங்கே யாரையாவது வழி கேட்கலாம்னு நினச்சா கூட பக்கத்தில் யாரையுமே பார்க்க முடியாது.
இப்போ ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம். இந்த மேகமூட்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுங்கிறதுனால அந்த இடத்த நம்மளால தேடி கண்டுபிடிக்க முடியல. முன்னாடி ஒருத்தவங்க இருக்காங்க, கேட்டு பார்க்கலாம். அம்மா, அந்த செமண்ட்ரி எங்கம்மா இருக்கு?
இதுதான் இந்த மிஸ்ட் இப்படி மூடிட்டு இருக்குது என்ன?
அப்படிங்களா?
இதுதான் அந்த கல்லறை.
சரிங்கம்மா, சரிங்கம்மா.
கடைசியாக இந்த ரோடும் முடிவுக்கு வந்தது. இதுக்கப்புறம் ஒத்தையடி பாதையில் கொஞ்சம் தூரம் நடந்து போனதும் நாம் தேடி வந்த டைகர் ஹில் செமெட்ரியை வந்தடைஞ்சோம்.
கிட்டத்தட்ட 1905-6களில் அந்த காலத்தில் பிரிட்டிஷை சார்ந்த நபர்கள் இந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப பல வருடங்களாகவே பல மர்மங்கள் நிறைந்த ஒரு இடமா தான் இதை வந்து காணப்படுது. இன்றளவும் வந்து இந்த பகுதி மக்கள் இந்த இடத்துக்கு வரவே அந்த அளவுக்கு ஒரு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு நாம அப்படி இந்த செமெண்ட்ரியில என்ன இருக்கு, அப்படி என்னதான் கடந்த காலத்துல நடந்திருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம லைவா போய் பார்க்க போறோம். இங்க இருக்கக்கூடிய பகுதியை நீங்க பார்க்கலாம். ஆள் அரவமற்ற ஒரு இடமா இருக்கு, சுற்றி யாருமே கிடையாது. நீங்க இந்த வழியை வர வழியில பார்த்துருக்கலாம். அந்த வழியை பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த அளவுக்கு ஒரு பயமுறுத்துற மாதிரியான ஒரு பகுதின்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு டெட்லி பிளேஸ் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கே இங்கே இருக்க கொஞ்சம் பயமா இருக்குன்னு தான் சொல்லணும். யாரையுமே இந்த இடத்துல பார்க்க முடியாது. ஒரு கருகும்னு பார்த்தீங்கன்னா நல்லா மிஸ்ட் ஃபார்ம் ஆகி இதுக்கு மேலே வந்து வழித்தடமும் இல்லை, நம்மளுடைய வாகனமும் இதுக்கு மேலே வந்து போக முடியாது. மேற்கொண்டு நம்ம போய் பார்க்கலாம். வணக்கம் தம்பி, இப்போ இந்த செமெண்ட்ரி இருக்குல்ல, அந்த செமெண்ட்ரி போகக்கூடிய பாதை இதுதானா?
இதுதான். கொஞ்சம் கீழே போனீங்கன்னா அது இருக்கும்.
கீழே இருக்கும்.
ஆமாம்.
பேயெல்லாம் வந்து நடமாடுறதா சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மையா?
நான் இது பேர் பார்த்ததில்ல. ஆனால் பார்த்துருக்கேன்னு சொல்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஆனால் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஆனால் சவுண்டு நானே பார்த்துருக்கேங்க.
அப்படியா? என்ன இந்த இடத்த பார்க்கும் போதே அப்படி பயங்கரமான ஒரு மிரட்டுற ஒரு தோற்றத்தில் இருக்கு இந்த ஒரு என்ட்ரன்ஸ்.
ஆமாம். இப்போ கூட அவ்வளோக்கு தெரியாது.
மக்கள் இது வழியா போய் வந்து போக இருந்தாங்களா பிரதர்?
ஆ, இருந்தாங்க இருந்தாங்க.
இருந்தாங்க.
பா, பிரம்மாண்டமாக அந்த காலத்தில் வந்து ஒரு பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு இது, ஒரு செமெண்ட்ரிக்கு வந்து எவ்வளோ பெரிய நுழைவாயில் கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. அதாவது இந்த ஹாலிவுட் மூவிலெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, ஒரு இந்த ஹாரி பாட்டர்ஸ் இந்த மாதிரி ஒரு ஹாலிவுட் மூவியில் ஒரு ஹாரர் மூவியில் வரக்கூடிய அந்த ஒரு தோற்றம் இந்த இடத்துக்கு வருது. மக்கள் வந்து இந்த இடத்துக்கு போகிறத வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில மர்ம நபர்கள் வந்து உள்ளே வந்து ஒரு சில வினோதமான விஷயங்கள் பண்ணுறதாகவும், ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மது இந்த மாதிரி விஷயங்களை வந்து ட்ரிங்க் பண்ணுறதுக்காக இந்த இடத்த யூஸ் பண்ணுறாங்க. இதனால் ஒரு சிலர் வந்து காணாமல் மாயமாக போயிருக்கிறதா கூட சொல்கிறாங்க. பட் அதில் எந்த அளவுக்கு சாத்தியம் உண்மை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த இடத்த நம்ம வந்து தேடி கண்டுபிடிச்சி இதுக்குள்ளே எந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது, உண்மையாலுமே நம்ம இந்த இடத்துல இருக்கும்போது ஏதாவது வினோதமான விஷயங்கள் நமக்கு தெரியுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு செமெண்ட்ரி சுற்றி இவ்வளோ பாதுகாப்பு நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் நான் பார்த்ததில்ல. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு யாருமே வந்து இதுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு. நிறைய விஷயங்கள் சம்திங் வந்து மக்களால் இங்கே பேச பொருளாக இங்கே இந்த இடத்துல இருக்குது. அடுத்ததாக இப்போ முன்ன வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஏரியாக்குள்ளே வந்து நிறைய பேர் மக்கள் வந்து உள்ளே போக வர இருந்திருக்காங்க. பட் ஒரு சில வினோதமான விஷயங்களும் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில மர்ம நபர்கள் வந்து உள்ளே போய் மது அருந்துதல் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்கிறதுனால டோட்டலாகவே இது வந்து ஒரு செக்யூர்டான பிளேஸ் ஆகிட்டாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செமெண்ட்ரிக்குள்ளே போயிட்டு வந்த பிறகு இறந்து கூட போயிருக்கிறதா சொல்கிறாங்க. இது இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா தெரியும். கட்டாயம் இதை பார்க்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த கல்லறை அப்படிங்கிறத தாண்டி இந்த என்ட்ரன்ஸ் நீங்கள் ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு 95 96க்குள்ள ஒரு 1905-6க்கு முன்னாலலாம் இந்த இடம் எப்படி இருந்திருக்கும், அந்த பிரிட்டிஷ் மக்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, இந்த இடம் எந்த மாதிரியான ஒரு தோற்றத்தில் இருந்திருக்கும், இந்த கல்லறை இந்த என்ட்ரன்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்கும், அப்போ இதுக்கு பின்னால் என்ன மாதிரியான ஹிஸ்ட்ரிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அபூர்வம் ஆச்சரியமான ஒன்றா தான் இருக்குது. சம்திங் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆங்கிள் போட்டு கிரில் போட்டு வச்சுருக்காங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா 1000 வருஷம் 2000 வருஷம் ஆனாலும் நல்லா அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியான கட்டமைப்பு எல்லாம் கருங்கல்லால் செஞ்சுருக்காங்க. நம்மளால் எந்த அளவுக்கு போக முடியும்னு தெரில, போக முடிஞ்ச வரைக்கும் நம்ம போய் பார்ப்போம். இந்த இடத்துல இப்பவும் பார்க்க முடியுது இந்த மாதிரியான மது பாட்டில்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. ஏன்னா இது ஆள் அரவமற்ற ஒரு இடம் அப்படிங்கிறதுனால ஒரு சிலர் வந்து இந்த இடத்த பற்றி தெரியாதவங்களோ தெரிஞ்சவங்களோ வந்து இந்த இடத்த மது குடிக்கிறதுக்காகவும் இந்த இடத்துக்கு வரப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்தையடி பாதை வந்து போயிட்டே இருக்குது. நம்மளால் எவ்வளோ தூரம் போக முடியுமோ இந்த இடத்த நான் உங்களுக்கு வந்து விசிபிள் பண்ணுறேன்.
இந்த கல்லறைக்குள்ள ஒரு 500 பிரிட்டிஷ் குடும்பத்தை சார்ந்த நபர்கள் புதைக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இந்த டைகர் ஹில் செமெட்ரி 1905ஆம் ஆண்டு துவக்கப்பட்டிருக்கு. இதுல புதைக்கப்பட்ட நபர்கள் எல்லாமே 1900க்கு முன்னால வாழ்ந்திருந்த நபர்கள். இதுல முக்கியமா புதைக்கப்பட்டவர்கள்ல ஒருத்தர் திருக்குறள்ல முதல் முதல்ல ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர்கள ஒருவரான ஹெர்பர்ட் ஆர்தர் போப்லேயும் அப்படிங்கிறவரும் இதுல புதைக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல பல முக்கியமான அதிகாரிகள் இந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்காங்க.
இருக்குது.
கரடி நடமாட்டம்.
அதனால இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து வழி மாதிரி என்ன போயிட்டுருந்துச்சி. இப்போ செடிலாம் முளைச்சி கரடி இருக்கனால இதாக வளர்ந்துருச்சு.
இப்போ நமக்கு இந்த இடத்துல இருக்கவே பயமாக இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
உண்மையை சொல்லுங்கள், பயமாக இருக்கா இல்லையா?
ம். கண்டிப்பாக.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு செமெட்ரி இருக்குது. ஆனால் பட் இது ஓப்பன்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்சமயம் தான் வந்து இதெல்லாம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. ரொம்பவே ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு இடம்னா அதை சொல்லலாம். இப்போ இதுக்கு மேலே எல்லாமே ஃபாரஸ்ட் ஏரியா இல்லை, டீ எஸ்டேட் ஃபாரஸ்ட்டு.
அது மாதிரிலாம் டீ எஸ்டேட் தான் உங்களுக்கு.
நல்ல ஃபாகு, ஒன்றுமே பார்க்க முடியல. ஒரு 10 மீட்டருக்கு அந்தாண்ட நமக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியாது.
இந்த இடமே இந்த ஃபாக் இல்லைனாலும் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அப்படி தான் இருக்கும்.
இருக்கும்
ஏன் அந்த மாதிரி எப்போவுமே அப்படி தான் இருக்கும்.
ஃபாகே இல்லைனாலும் அப்படி தான் இருக்குங்கிறீங்க. ஐ மீன் அந்த
அந்த பக்கம்லாம் உங்களுக்கு வெயில் அடிக்கும். இங்கே வந்தீங்கன்னா இப்படி இருக்கும். மழை வர மாதிரி இருக்கும்.
இருக்கும், வெயில் அடிக்கும்.
கொஞ்சம் மேலே போனால் வெயில் அடிக்கும் உங்களுக்கு.
இந்த இடமே கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குங்கிறீங்களா?
அப்படி தான் இருக்கும். ஆமாம்.
இப்போ என்னப்பா நீங்கள்
நிறைய பேர் பார்த்ததாக சொல்கிறாங்க.
இல்லை, நம்ம ஏதோ பொதுவாக கல்லறைகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நமக்கு வியப்பாக இருக்குங்க தம்பி. இந்த இடத்துல இருக்கும்போதே நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சில சத்தங்கள் கேட்க முடியுது. அந்த சத்தங்களை தான் சொல்கிறீங்களா? இதோட வித்தியாசமாக நைட் டைம் கேட்கும்.
இதோட வித்தியாசம். இது வந்து நார்மல் சவுண்டு மாதிரி தான் இருக்கும். இது இன்னும் உங்களுக்கு ஒரு 6 மணி 6:30 மணி அப்படி ஆயிடுச்சுன்னா ஏதோ கத்துறது இந்த சவுண்டு வர மாதிரி இருக்கும்.
அந்த சத்தம் கேட்குதா உங்களுக்கு?
அப்புறம் பார்த்தா எங்கேயோ இருந்து சவுண்டு வரும்.
அதான் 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 இப்போ கூட கேட்குது
இன்னும் நைட்டில் இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும்.
நைட்டு.
ஆனால் இருக்க முடியாது. அதுதான்.
இல்லை, இந்த இடத்துல இதுக்கு மேலே நம்ம இருக்கிறதுக்கே இப்போ ரொம்ப ஒரு பயமான ஒரு இடமா இருக்குது. பார்ப்போம், கிளம்புவோம். கட் பண்ணு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீராப்புல ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஒரு கெத்து காட்டலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு கல்லறைகளை பார்த்துட்டு அவங்க வெளியே வரும்போது அந்த பயத்திலேயே அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுது. அவங்களுக்கு பயத்திலேயே ஒரு சிலருக்கு வந்து இறந்து கூட போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் தூரம் போனதுமே வந்து பார்த்தீங்கன்னா கரடி ஏதோ புதருக்குள்ளே வர சத்தமாட்டம் வந்து கரடின்னு சொல்லி ஓடியாந்து பார்த்தா காலில் வந்து அது அட்டை வந்து அட்டையை கடித்து ரத்தம் வந்ததா இல்லை குச்சி ஏதாவது கிழிச்சதான்னு தெரியல. ஸோ இதுக்கு மேலே இந்த இடத்துல நம்மளால் மேற்கொண்டு இருக்க முடியாது. ஏன்னா இருட்டிகிட்டே வரதுனாலையும் நேரமாக ஆக இந்த இடம் ரொம்ப மிஸ்ட்டும் அதிகமாகுது. இருட்டுறதுனால இந்த இடத்துல எந்த ஒரு நடமாட்டமும் இருக்காது. அதுவும் இல்லாமல் வனவிலங்குகள் நடமாடக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. அதனால் நம்ம இப்போ மேற்கொண்டு முன்னால் போய் மக்கள் யாராவது இருந்தாங்கன்னா யாருமே தென்பட மாட்டேங்கிறாங்க இந்த இடத்துல. முன்னால் போயிட்டு இதை பற்றி ஏதாவது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். செமெண்ட்ரி இருக்கு இல்லைங்கண்ணா, இந்த டைகர் ஹில் செமெண்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பகுதியை நாங்கள் பார்க்க போயிருந்தோம்.
ஆமாம். ஆ.
யாருமே ஆள் அரவமே யாருமே இல்லை. பார்க்கவே நமக்கே ஒரு பயமான ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அதுதான் இந்த பகுதி மக்கள்கிட்ட அதை பற்றி கொஞ்சம் விசாரிக்கலாம். ஏன்னா நாங்கள் கேட்ட வரைக்கும் கொஞ்சம் யாருமே போக மாட்டாங்க, ஒரு சில விஷயம் பயமான ஒரு இடமா இருக்குது அப்படின்னு. என்ன ஏதாவது அதை பற்றி தெரிஞ்ச சொல்லுங்கண்ணா.
இல்லை, அதாவது அங்கே போய் நிறைய பேர் வந்து நல்லா இருந்துச்சு அந்த இடம்.
ஆ
நிறையா பசங்கள்லாம் போய் அங்கே தண்ணி அடிச்சுட்டு அந்த பக்கம் கொஞ்சம் தூரம் போனோம்னா சூசைட் பாயிண்ட் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ம். ஓ, சூசைட் பண்ணிட்டாங்க.
அந்த மாதிரிலாம் இருக்கிறனால போலீஸ் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க.
ம். ஓகே. இப்போ அந்த பகுதியை பார்த்தோம், சுற்று ஃபுல்லாகவே வந்து சீல் பண்ணியிருக்கு, யாருமே உள்ளே போக முடியாத அளவுக்கு. அது அப்படி என்ன இருக்குது? அதை நாங்கள் பார்த்த வரைக்கும்
அது உள்ளார ஃபுல்லாக வந்துட்டு காஸ்ட்லி ஸ்டாச்சூஸ் எல்லாம் இருந்ததுங்க.
காஸ்ட்லியான ஸ்டாச்சுஸ் இருக்குது. ம்.
ஸ்டாச்சூஸ் அந்த காலத்தில் 1800 சில்லறையில் வந்து
ஓ, 1800 சில்லறைகளில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே அங்கே புதைக்கப்பட்டிருக்காங்க.
அங்கே தான் பரியல். அது சிஎஸ்ஐ சர்ச்சுன்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சோடைய கண்ட்ரோலில் தான் அது இருக்குங்க.
ம் ம். ஓகே.
யார் இறந்தாலும் இன்னும் வந்துட்டு அங்கே கொண்டு போய் புதைக்கிறதுக்கு தான் கொண்டு போயிட்டு.
போயிருங்க. பக்கத்தில் புதுசாக இன்னொன்று இருக்குது.
ஆ
அந்த ஒரு கோபுர மாட்டம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பிரிட்டிஷ் கோபுர மாட்டம் ஒரு அமைப்பு வச்சு சங்கிலியால் போட்டு கட்டியிருக்குல்ல, அந்த டைகர் ஹில் செமெண்ட்ரின்னு சொல்கிறாங்கல்ல, ஒன்று தான்.
ஆ எல்லாமே ஒருத்தர் ஒன்று தான். அதுக்கு
அந்த பேர் எப்படிங்க வந்தது டைகர் ஹில் செமெண்ட்ரின்னு? அதை பற்றி தெரியும்.
அந்த பக்கம் அந்த காலத்தில் வந்துட்டு நிறைய டைகர்ஸ் இருந்துச்சுங்க.
அந்த காலத்தில் நிறைய டைகர்ஸ் இருந்தது. ஆ.
அப்போது வெள்ளைக்காரன் வந்தப்போ டைகரை பார்த்தனால டைகர் ஹில்ஸ்ன்னு வச்சுட்டான்.
ம் ம் ம்
இந்த பக்கம் நிறைய இறகு குட்டி கிடக்கும் மேலே.
ம் ம்
அது வந்துட்டு குயில் ஹில்லுன்னு அதுக்கு பேர் வச்சான்.
ம் ம்
லேம்ஸ் ராக் அப்படின்றது லேம்ஸ் அந்த ஆடுங்க இருக்கு இல்லைங்களா, அந்த ஆடுங்க வந்து நிறையா அங்கே இருந்ததுனால அது லேம்ஸ் ராக் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்கோம்.
ம். ஸோ அந்த காலத்தில் வந்து அந்த டைகர் புலிகள் வந்து அதிகமாக அந்த இடத்துல தாக்கி அதனால் இறக்கப்பட்டவங்களும் வேற புதைக்கப்பட்டிருக்காங்க இல்லையா?
தான் அந்த ஏரியா ஃபுல்லாக டைகர் ஹில்.
ஓகே. இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, பொதுவாக இப்போ நம்ம அந்த இடம் தோற்றமே ரொம்ப பயமான ஒன்றா இருக்கு இல்லையா? இன்னொன்று வந்து நிறைய பேர் மர்மமான முறையில் போயிட்டு வெளியே வந்தவங்கலாம் வந்து ஒரு லேடிஸ் எல்லாம் வந்து இறந்துருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு ஏதாவது இருக்குல்ல?
எவ்வளோ உண்மைன்னு தெரியாது.
தெரியல.
ஆனால் போயிட்டு வரவங்க நிறைய பேருங்க. நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க.
ம் ம் ம்
அந்த தனுஷ் நடித்தது, அப்புறம் அமிதாப் பச்சன், அப்புறம் நிறைய இங்கிலீஷ் படம்லாம் எடுத்திருக்காங்க.
ம் ம்.
அதெல்லாம் இங்கே தான் எடுப்பாங்க. அடிக்கடி வந்து பர்மிஷன் கேட்டு வந்து அங்கே எடுப்பாங்க. நல்லாயிருக்கும்.
ஆனால் பயமுறுத்துகிற அளவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் அந்த மாதிரி ஒன்றும் இல்லையா?
பயமுறுத்துகிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்போ தற்சமயம் வந்து நிறைய அந்த மதுபானம் இருந்த அந்த மாதிரி விஷயங்கள் போகிறதுனால
மதுபானத்தினால தான் நிறையா பசங்க வந்துட்டு போய் அங்கே
இப்போ வந்து பைசன் அதிகமாக வருதுங்க.
பைசன் அதிகமாக வருது. இல்லை, எங்களுக்கே பயமாக இருக்குங்க அந்த இடத்துல. எப்படி கரடி அந்த மாதிரி வனவிலங்குகள் இருக்கா?
இப்போ நைட்டு இல்லை, மிட் நைட்டில் வரும்.
வனவிலங்குகளை
மிட் நைட்டில் வரும் இல்லையா? இல்லை, யாருமே அந்த அதிகமாக போகிறது இல்லைன்னு நினைக்கிறேன் அந்த இடம் இல்லையா?
இப்போ யாரும் போலீஸ் அலோட் பண்ணுறதில்ல.
பைசன் ஒரு சில நேரத்தில்
அலோவ் பண்ணுறதில்ல. Okay okay.
ஒரு காலத்தில் எலிபென்ட் கூட வந்துட்டு இருந்துச்சு, இப்போ வரதில்லைங்க.
Helipad. Okay.
Hello friends, like this video, subscribe to the channel, click the bell icon and select all notifications for latest video updates. If you have enjoyed the video, leave a comment and let us know.